பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic motivation channel. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது என்னன்னா குரான் ஓதுறது. குரானுடைய சிறப்பை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். குரானில் வந்து ஒரு பத்து ஆயிரத்து பத்து சூறாக்கள் இருக்குது. அந்த பத்து சூறாக்கள் பத்து எண்ணங்கள்லேருந்து பாதுகாப்பு தருது, பத்து செயல்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் என்னன்னு சொன்னால், சயீத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவங்க வந்து இறந்ததுக்கு பின்ன அவங்களுடைய ஜனாசாவோட இதை பற்றி அற்புதங்கள் அதை பற்றி என்னன்னா சயீத் இப்னு குதுரி ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்களாமா, அவங்களுடைய கபரில் போய் அந்த கபரை தோண்ட தோண்ட அந்த மண் வந்து அப்படியே கஸ்தூரி மணமாக இருக்காமா. அந்த கஸ்தூரி மணமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சஹாபி வந்து என்ன செய்கிறாங்க, அந்த மண்ணை கொஞ்சம் ஒரு பொடி கையில் எடுத்துட்டு அது வீடு வரைக்கும் கொண்டு வராங்க. வீட்டுக்கு அந்த வழியாக கொண்டு போகும்போது எத்தனையோ கிலோமீட்டருக்கு அது வந்து அவ்வளோ மணமாக இருக்குதாமா. அப்புறம் அந்த ஜனாசாவை தூக்குறாங்களாமா, தூக்கிட்டு போகிறாங்களாமா. அந்த ஜனாசா வந்து காற்று மாதிரி இருக்குதாமா. வந்து அவங்களெல்லாம் எல்லாம் அதிசயப்படுறாங்களாமா. ஒரு நாள் ஒரு சஹாபியோட கனவுல வந்து முவாத் இப்னு சயீத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவங்க வந்து வர்றாங்களாமா. அப்போ அந்த சஹாபி கேட்குறாங்களாமா, என்ன சம்பவம், என்ன நீங்கள் அவ்வளோ நன்மை செஞ்சீங்க, இவ்வளவு உங்கள் ஜனாசா வெயிட்டே இல்லை, கஸ்தூரி மணம் மணக்குது க கபரு மண்ணெல்லாம் சொல்லி சொல்கிறாங்களாமா. அப்போ வந்து அவர் சொல்கிறாராமா, நான் ரெண்டு செயல் வந்து செஞ்சுட்டே இருந்தேன், அதை விடாமல் நான் செஞ்சுட்டு இருந்தேன் உள்ளச்சத்தோட. அது என்னன்னு சொல்லிச்சுன்னு சொன்னால், ஒன்று வந்து அவர் குரான் வந்து ஓதாமையே இருக்க மாட்டாராமா, குரான் அதிகமாக ஓதிட்டே இருப்பாராமா. ரெண்டாவது அவர் வந்து சத சதக்கா அதிகமாக செஞ்சுட்டே இருப்பாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் இந்த குரானை வந்து அதிகமாக நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கிறோம். அதில் உள்ள ஒரு நாளைக்கு ஒரு தூசாச்சும் நம்ம முடிக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி முடிக்க முடியலன்னா ஒரு நாலஞ்சு பேஜாச்சும் ஓதிட்டு அதைய அடையாளம் வச்சு அடுத்த நாள் நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கிறோம். பெண்களால் பெண்களாகிய நாம் நம்மளுக்கு நிறைய வீட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் ஓய்வு நேரத்தில் வந்து அதிகமாக நம்ம குரானை வந்து ஓதக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். குரான்ங்கிறது அல்லாஹு தாலாவுடைய கலாமா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அந்த குரானில் இருக்க பத்து சூறாக்கள் பத்து எண்ணங்கள்லேருந்து பாதுகாவல்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சூரா ஃபத்தஹ் நம்ம ஓதுச்சுன்னு சொல்லிச்சு சொன்னால் அல்லாஹு தாலா ரப்போடைய கோபத்திலிருந்து நம்மளுக்கு பாதுகாவல் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சூரா யாசின்னு ஓதணும்னு சொன்னால் அதிகமாக கியாமத்து நாளில் வந்து நம்மளுடைய தாகம் வராமல் தடுக்குமாமா. அப்புறம் மாதிரி துக்கான் சூரா துக்கான் சூரா ஓதணும்னு சொன்னால் கியாமத்து நாளோட பயங்கரத்துலேருந்து அல்லாஹு தாலா நம்மளுக்கு பாதுகாவல் தருவானாமா. சூரா வாக்கியா சூரா வாக்கியா ஓதணும்னா தரித்திரத்துலேருந்து பாதுகாவல் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சூரா முல்கு தபாரக்கல்லதி சூராவாகிய அது முல்கு சூரா ஓதணும்னா கபருடைய வேதனையிலேருந்து அல்லாஹு தாலா பாதுகாப்பானாமா.
அது மாதிரி சூரத்துல் கௌசர் அந்த சூரா ஓதுச்சுன்னு சொன்னால் எதிரிகள்லேருந்து நம்மளுக்கு பாதுகாவல் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சூரா காஃபிரூன் அது ஓதுச்சு சொன்னால் மரணம் வரைக்கும் மரணம் வரைக்கும் ஈமானோடைய மவுத்து கொடுப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈமான் கெடாமல் ஒரு மரணம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இக்லாஸ் சூரா ஓதுச்சுன்னு சொன்னால் நிறைய பயன்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இக்லாஸ் சூரா ஒரு தூய்மையான ஒரு இக்லாஸ், இக்லாஸ்னா மன தூய்மைன்னு சொல்கிறாங்க. இக்லாஸ் சூறாவும் நம்ம அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அது மாதிரி சூரா ஃபலக்கு ஓதுச்சுன்னு சொன்னால் நோயாளிகளிலேருந்து அந்த நோயிலேருந்து அல்லாஹு தாலா நிவாரணம் கொடுக்குறானாமா. சூரா நாஸ் அது ஓதுச்சுன்னு சொன்னால் அல்லாஹு தாலா சூனியத்துலேருந்து செய்வினை சூனிய சிகர் இதுலேருந்தெல்லாம் பாதுகாப்பு தர்றானாமான்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சூறாக்களை வந்து அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த இஸ்லாமிக் மோட்டிவேஷன் சேனலில் நம்ம என்ன பார்க்குறோமோ அதை படி நம்ம அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்கும் தருவானாக. இதை நம்ம பார்த்ததோடு மட்டுமின்றி மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க, ஷேர் செய்யுங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் அதிகமாக ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்க. அவங்க பார்த்து அவங்க இதுலேருந்து ஒரு அமல் செஞ்சாங்கன்னாலும் சொல்லி கொடுத்த நம்மளுக்கு அவங்களுக்கு அந்த அமலில் பங்கு கொடுக்குறான்னு சொல்லி அல்லாஹு தாலா கியாமத் நாள் வரைக்கும் அந்த பங்கு நன்மை தரானாமா. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.